2026ல திமுக நிச்சயமா ஆட்சியை பிடிக்காது. பழைய வரலாறுகளை பகிர்ந்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்ன செய்தி. பேரன்புக்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பைலாமூர் கார்த்தி. தேர்தல் நெருங்க நெருங்க திமுகவுக்கு எதிரான மக்களின் மனநிலையும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. தினம் தினம் தங்கம் விலை உசர்ற மாதிரி மக்கள் மனசுல திமுக மீதான கோபம் உசந்துகிட்டே போகும். அந்த அளவிற்கு கடந்த 4.75 ஆண்டுகால ஆட்சியில அவர்கள் செய்த அராஜகம் எல்லாம் மீறி போயிருக்கு. இந்த தேர்தலோட திமுகவிற்கு ஒரு முடிவுரை எழுதிடணும் என்கின்ற நிலைப்பாட்டில மக்கள் உறுதியா இருக்கிறாங்க. இந்த தேர்தலில் திமுக எதிர்கட்சியா வருவதே கடினம் என்று தான் பல அரசியல் வல்லுநர்களுமே கணிக்கிறாங்க. என்னத்தான் அவங்க அந்த கூட்டணி இருக்கு இந்த கூட்டணி இருக்குன்னாலும் அது எல்லாமே செல்லா கூட்டணி தான். இப்ப திமுக கூட இருக்கக்கூடிய கூட்டணி என்பது பழைய மக்கள் நல கூட்டணி. அந்த பழைய மக்கள் நல கூட்டணி என்பது ஒட்டுமொத்தமா சேர்ந்தே 2016ல 5% ஓட்டை தாண்டல, ஒட்டுமொத்தமா அதுவே தாண்டல. அதுதான் இப்ப தேர்தலை சந்திக்க போறாங்க. அதுவும் இந்த 4.5 ஆண்டுகளா அத்தனை அராஜகங்கள், மக்கள் கடும் கோபத்துல இருக்கிறாங்க. ஆளுங்கட்சி திமுக நம்ம இன்னும் கொள்ளடிச்சு வச்சிருக்கிறோம், இந்த பணத்தை கொடுத்து கோடி கோடியா கொட்டி அரைச்சி மக்களுடைய வாக்குகளை விலைபேசி வாங்கிடலாம் என்கின்ற அகம்பாவத்துல இருக்கிறாங்க. ஆனால் மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. நீ எத்தனை கோடியை கொட்டி அரைச்சாலும் ஓட்டுக்கு 5000 10,000 கொடுத்தாலும் எல்லாம் எங்ககிட்ட கொள்ளடிச்ச பணம் தானே, உன் வீட்டுல இருந்து எடுத்து வந்து கொடுக்கலையே அப்படின்னு நேரா கேள்வி கேட்கவும் தயாரா இருக்கிறாங்க. திமுக செய்யக்கூடிய தவறுகள் அத்தனையுமே பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ச்சியா ஒவ்வொரு முறையும் மக்களிடம் சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இதுவுமே மக்களுக்கு திமுக மீதான கோபம் அதிகரிக்கிறதுக்கு ஒரு காரணம். சமூக நீதி பிரச்சனையா இருக்கட்டும், பெண்கள் பாதுகாப்பு பிரச்சனையா இருக்கட்டும், மதுக்கடைகளை திறந்து விட்டு செய்த அராஜகங்களாக இருக்கட்டும், சட்ட ஒழுங்கு பிரச்சனையா இருக்கட்டும், அத்தனையும் திமுகவுடைய தோல்வியை பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தோல்வி வச்சுக்கிட்டே வரார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தென் மாவட்டங்கள்ல மக்கள் சந்திப்பு நடைபயணத்தை மேற்கொண்டுட்டு வரார். இதற்கிடையில பத்திரிகையாளர்களையும் சந்திச்சாங்க. இப்ப பத்திரிகையாளர்கள் 2026 சட்டமன்ற தேர்தல் சம்பந்தமாக சில கேள்விகளை முன் வச்சாங்க. பாமகவுடன் நடிகர் விஜய் கூட்டணி வைக்க போறதா செய்திகள் வருது, பாமகவுடைய கூட்டணி கணக்குகளை பற்றி இப்படியான சகியம் இருக்கேன்னு கேட்டதுக்கு, எல்லாம் போக போக தெரியுங்க, நீங்களா ஏன் உங்க கற்பனை எல்லாம் சொல்றீங்க, கூட்டணியை குறித்து நான் தான், அதாவது பாமக தலைவராகிய அன்புமணி நான் உறுதிபட உரிய காலத்துல தெரிவிப்பேன், நீங்களா உங்க கற்பனை கேட்டின செய்திகள்லாம் பரப்பாதீங்க, நீங்க இந்த வாட்ஸ்அப் பேஸ்புக்ல வர வதந்திகளை போல பத்திரிகையாளராக நீங்களே ஒரு வதந்தியை பரப்பாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதோடு மட்டும் இல்லாம 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக நிச்சயமா ஆட்சியை பிடிப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அந்த அளவிற்கு கடந்த 4.5 ஆண்டுகள்ல மக்கள் விரோத செயல்கள்ல ஈடுபட்டுட்டாங்க. பெரிய அராஜக ஆட்சியாக, இது வரைக்கும் இல்லாத அளவிற்கான அராஜக ஆட்சியாகத்தான் இந்த 4.5 ஆண்டுகால ஆட்சி இருந்துச்சு. இதற்கு தகுந்த பாடம் புகட்ட வேண்டும்னு மக்கள் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அத்தோடு மட்டும் இல்ல, பழைய வரலாறுகளையுமே திமுக தொடர்ச்சியா 2 முறை தேர்தலை வெற்றி பெற்றதா வரலாறே கிடையாது.
கலைஞர் காலத்துல இருந்தே சரி, 67ல திமுக ஆட்சியை பிடிக்குது. 69ல அண்ணாதுரை மறைந்த பின்பாக கலைஞர் முதலமைச்சரா இருக்கிறார். 71ல அதிமுக அதாவது இல்லாத போது எம்ஜிஆர் இருக்கின்ற திமுகவோட தேர்தலை சந்திச்சு வெற்றி பெற்றாங்க. அப்புறம் 77ல அதிமுக தேர்தலை சந்திக்க தொடங்கியதுல இருந்து தொடர்ச்சியா 3 தேர்தலில் அதிமுக கிட்ட தவ இருந்து பார்த்து திமுகவால வெல்ல முடியல. தொடர்ச்சியா அதிமுக தான் 3 முறை சட்டமன்ற தேர்தலை வெளியிட்டு இருந்தாங்க. அப்புறம் எம்ஜிஆர் மறைவுக்கு பின்பாக அதுவும் அதிமுக எம்ஜிஆர் மறைந்த பின்பும் அதிமுக ஜானி ஜேனியான்னு உடைஞ்ச பின்பாகத்தான் திமுகவால 89ல ஆட்சியை பிடிக்க முடிஞ்சது. 89ல ஆட்சியை பிடிச்ச திமுக அடுத்து 96 2006 தான் ஆட்சியை பிடிக்க முடிஞ்சது. தொடர்ச்சியா அவர்களால் ஜெயிக்க முடியல. அதுவும் 2006 96 கூட்டணி கட்சி தயவோட தான் திமுக ஆட்சியை பிடிச்சது என்பது உண்மை. அப்புறம் 2011ல இருந்து 2021 வரைக்கும் அதிமுக ஆட்சியை பறி கொடுத்துட்டு 2011ல எதிர்கட்சியாக கூட இருக்க முடியாத சூழ்நிலை தான் திமுக இருக்கு. இதுதான் திமுகவுடைய நிலைமை. திமுக தனித்து நின்று தன்னுடைய பலத்தை நிரூபிக்காததற்கான காரணம் அதுதான். திமுக ஒரு வலுவிழந்த ஒரு இயக்கம், முழுக்க முழுக்க பணத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய ஒரு இயக்கம். அதைத்தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இது வரைக்கும் பழைய வரலாற்றுகளுமே கூட திமுக தொடர்ச்சியா 2 தடவை ஜெயிச்சதில்லை என்பதை குறிப்பிட்டு சொல்லியிருந்தாரு. அதைத்தான் நிதர்சன உண்மையாகவும் இருந்துகிட்டு இருக்குது. என்னதான் இவங்க 4-5 தலைவர்களை வச்சுக்கிட்டு நாங்க வந்து ஒரு கூட்டணியாக இருக்கிறோம், இது பெரிய கூட்டணின்ற மாதிரி பிம்பத்தை ஏற்படுத்தினாலும் அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய கூட்டணி பழைய மக்கள் நல கூட்டணி. அந்த பழைய மக்கள் நல கூட்டணி வாங்கின ஓட்டு மொத்தமே 5% ஓட்டு தான். திமுக இது வரைக்கும் தன்னுடைய வாக்குகளை நிரூபிக்காத ஒரு கட்சி. அவர்கள் பணத்தை நம்பி இருக்கிறாங்க, கோடி கோடியா கொட்டி அரைச்சா மக்கள் ஓட்டு போட்டுறோம்னு நினைக்கிறாங்க. அது இனிமேட்டு நடக்காத, மக்கள் தெளிவாகிட்டாங்க. இந்த தேர்தல் திமுகவிற்கு முடிவுரை எழுதக்கூடிய தேர்தல்.